அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா இளம் தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலிருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டாக இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு 5 வயசு ஆச்சுங்க. காப்பு வந்து செம காப்புங்க. இந்த வீடியோவில் காட்டுற பாருங்க எப்படி இருக்குதுன்னு மரம். நல்லா ஜல்லிமண் பூமிங்க. உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு தடமெல்லாம் நீட்டாக போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ EB சர்வீஸும் வந்துருங்க. 7.5 ஹெச்பிங்க. அதுவாக ஒரு போரு வந்துருங்க, சப் மோட்ரு. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு செஞ்சேரி மலைக்கு ரொம்ப நியரஸ்டாகவே அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க, பாக்ஸ் மாதிரி வருங்க. இன்னும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 வருஷத்துக்கு பிரச்சனையே இல்லை. பியூர் நாட்டு மரம்ங்க. தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. தனி போரு, தனி சர்வீஸு, தனி தொட்டிங்க. நல்லா இளவயசு மரம். அருமையாக எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. வாங்க போய் அப்படியே தொட்டி பார்க்கலாமுங்க. உங்களுக்கு தொட்டி பார்த்தீங்கன்னா நல்லா வாஸ்து முறைப்படி ஜல மூலையில் கட்டிக்கிறாருங்க. ஒரு போருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப் மோட்ரு போட்டிருக்கிறாங்க. அதில் 24 ஹவர்ஸ் தண்ணி நிற்காமையே வந்துட்டு இருக்குமுங்க. பாருங்க, இதை சப் மோட்ரு. தண்ணி எப்படி விழுந்துட்டு இருக்குதுன்னு பாருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 78 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. நேரில் வந்து இடத்த பாருங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசி பார்க்கலாமுங்க. இடம் பிடிச்சி என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.